அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மீண்டும் ஒரு வரலாறு பாட காணொளியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். குறிப்பாக நான் 2 நாட்களுக்கு முந்தி இம்முறை 2024ஆம் ஆண்டு காபோதா சாதாரண தர பரீட்சை எழுதும் மாணவர்களோட நலன் கருதி எதிர்பார்க்கை வினாக்கள் என்ற ஒரு தலைப்பில் என்ன அலகுகளில் என்ன விதமான பாடங்கள் வரும் என்பது நான் மிகவும் சுருக்கமாக நான் பதிவிட்டேன். நிறைய மாணவர்கள் கேட்டுக்கொண்டாங்க, என்ன அலகுல எப்படியான மாதிரி கேள்விகள் வரும்ன்றதை நிறைய மாணவர்கள் கேட்டிருந்தாங்க. எனவேதான் மிகவும் சுருக்கமாக உங்களோட நேரத்தை கருதி கொண்டு ஒரு அலகை நீங்க எப்படியான முறையில விளங்கி கொள்ளணும் என்ற முறையில மிகவுமே சுருக்கமான முறையில இந்த காணொலியை நான் பதிவிடலாம் என்று நினைக்கின்றேன். எனவேதான் கட்டாயமாக எல்லா மாணவர்களும் மனதை ஒரு நிலைமைப்படுத்தி ஆசிரியர் சொல்லக்கூடிய இந்த விடயங்களை நன்றாக நீங்க செவிமடுக்குமேயானால் நான் நினைக்கின்றேன் அந்த பாட அலகுகளில் உங்களுக்கு ஒரு விளக்கமான ஒரு தெளிவு கிடைக்கும் என்று நான் நம்புகின்றேன். அந்த அடிப்படையில் மாணவர்களே, இம்முறை எதிர்பார்க்கப்படக்கூடிய வினாக்கள்ல முக்கியமாக தரம் 10 அலகு 2, அலகு 3, அலகு 4, அலகு 5, அலகு 7, அலகு 9 இந்த 6 அலகுகளும் பொதுவாக எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு வினாக்கள். அதுலேயும் குறிப்பாக நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு விளங்கும், 10ஆம் தரத்தில் முதல் 3 அலகுகளில் தான் முதலாவது வினா கட்டாயமாக வர வேண்டும். அது பொதுவாக நாம் யாவரும் அறிந்த ஒரு விடயம். அந்த அடிப்படையில குறிப்பாக சென்ற வருடம் வந்துட்டு வரலாற்று மூலாதாரங்கள் என்ற பாடப்பகுதியில நிறைய கேள்விகள் வந்தது. இம்முறை எதிர்பார்க்கப்படக்கூடிய இலங்கையின் குடியேற்றங்கள் என்ற அந்த பாடப்பகுதியை நீங்கள் பார்த்தா உங்களுக்கு விளங்கும். அந்த இலங்கையின் குடியேற்றங்களை பிரதானமாக 3 காலகட்டங்களாக பிரிக்கலாம். பிரதானமாக 3 காலகட்டங்களாக பிரிக்கலாம். வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், முன் வரலாற்று காலம், ஆரம்ப வரலாற்று காலம். அன்பார்ந்த மாணவர்களே, வரலாற்றுக்கு முற்பட்ட காலம் என்று சொல்லுகின்ற பொழுது அங்கு வாழ்க்கை முறை, உணவு பழக்கம், தொழில்நுட்பம், சடங்கு சம்பிரதாயம், அதே மாதிரி உடலமைப்பு. முன் வரலாற்று காலத்தை நீங்கள் கற்கின்ற பொழுது வாழ்க்கை முறை, மயான முறைகள், குடியிருப்புகளின் தன்மை, தொழில்நுட்பம், இது நான்கு பிரதானமான தலைப்புகளும் கற்கப்பட வேண்டும். ஆரம்ப வரலாற்று காலத்தை நீங்கள் எடுத்து நோக்கினால் குடியிருப்பின் தன்மை, குடியிருப்பின் பரம்பலுக்கான காரணிகள், ஜீவனோபாய தொழில்கள், சமுதாய கட்டமைப்பு என்ற முக்கியமான விடய பரப்புக்கள் தான் இந்த பாட அலகுகளில் முக்கியமான கேள்விகளாக இருக்கின்றது. அதே போன்று இப்பாடப்பகுதியில் வரக்கூடிய 3-4 புள்ளிகளை நாங்கள் எடுத்து நோக்கினால் உங்களுக்கு விளங்கும். வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் வரலாற்றுக்கு முற்பட்ட கால காலநிலைய வலயங்களை குறிப்பிடுக.
அதே மாதிரி வரலாற்றுக்கு முற்பட்ட கால மனிதன் வாழ்ந்த கரையோர வெட்டவெளிகள், தாழ்நில ஈரவலய குகைகள், தாழ்நில உலர்வலய குகைகள் சம்பந்தமான வினாக்கள் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படலாம். அதே மாதிரி நீங்கள் ஆரம்ப வரலாற்று காலத்தை எடுத்துக்கொண்டால் மகாவம்சம் குறிப்பிடப்படக்கூடிய குல கிராமங்கள் நீங்கள் படித்திருப்பீர்கள். சுமணவாபிகாம, விஹாரவாபிகாம, குந்திரிவாபிகாம என்ற முக்கியமான சில 3-4 புள்ளிகள் அடிப்படையாக கொண்ட வினாக்கள். அதே மாதிரி நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் ABC என்ற ஒரு கொன்னிலையில் கஷிகாரகாம, ஹேவட்டகாம, மணிஹாரகாம, கும்பஹாரகாம போன்ற முக்கியமான வினாக்களும் இந்த பாட அலகுகளில் வரலாம் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். இதனை நான் மிகவும் ஒரு சுருக்கமாக உங்களுக்கு நான் விளங்கப்படுத்துகின்றேன். ஏனெனில் நேரம் போதாது என்ப ஒரு காரணத்தினால் நீங்கள் இதனை அழகாக ஒரு சார்ட் வடிவில் எடுத்துக் கொள்ளுங்கள். வரலாற்றுக்கு முற்பட்ட காலம், முன் வரலாற்று காலம், ஆரம்ப வரலாற்று காலம். வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் அந்த 5 பிரதானமான தலைப்புகளை இவ்வாறு அழகாக இடுங்கள். முதலாவதாக வாழ்க்கை முறை. அப்ப அந்த வாழ்க்கை முறை என்ற தலைப்புக்குள்ள நீங்கள் படித்திருப்பீர்கள் நாடோடி வாழ்க்கை, அலைந்து திரிந்து உணவை பெற்றுக்கொண்டமை, 2 பாயிண்ட். அதே போன்று அவர்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள், தித்தியா, நத்தைகள் போன்ற உணவு பழக்க முறைகள். அதே மாதிரி நீங்கள் பார்த்தால் விளங்கும் தொழில்நுட்பம், கல்லாயுதம். அப்ப அந்த கல்லாயுதத்தால் என்ன விடயங்களை மேற்கொண்டார்கள், வேட்டையாடுவதற்கு, உராய்வதற்கு, இது மாதிரியான விடயங்கள். அதே மாதிரி உடல் அமைப்பு, பெரிய பற்கள், அகன்ற நாடி, இது மாதிரியான விடயங்கள். அதே மாதிரி நீங்கள் மரணச்சடங்கு எடுத்து நோக்கினால் விளங்கும். பொதுவாக இம்முறை இந்த மரணச்சடங்கிலிருந்து பொதுவாக கேள்விகள் கேட்கப்படலாம் என்று கல்வி வெளியீட்டு திணைக்களம் போன்று பல எதிர்பார்க்கை வினாக்கள் கூறுகின்றது. அப்படி என்றால் அந்த மரணச்சடங்குகள் எவ்வாறான மரணச்சடங்குகள் வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் பின்பற்றப்பட்டது நீங்கள் படித்திருப்பீர்கள். வளைத்து புதைத்து என்று படித்திருப்பீர்கள். உடல்களுக்கு நிறம் தீட்டுதல் என்ற அமைப்பை வைத்து நீங்கள் படித்திருப்பீர்கள். அது உங்களுக்கு ஏற்றால் போல் நீங்கள் அந்த விடைகளை தயாரித்துக் கொள்ளலாம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தால் விளங்கும் முன் வரலாற்று காலம். முன் வரலாற்று காலத்தை நீங்கள் எடுத்து நோக்குகின்ற பொழுது உங்களுக்கு விளங்கும் வாழ்க்கை முறையின் பண்புகள். வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்து மக்களின் வாழ்க்கை முறை நாடோடியான ஒரு வாழ்க்கை. ஆனால் முன் வரலாற்று காலத்து மக்களின் வாழ்க்கை முறை நிரந்தரமான வாழ்க்கை குடியிருப்பு. அந்த நிரந்தரமான வாழ்க்கை குடியிருப்பை பிரதிநிதித்துவப்படுத்துவது அந்த உடரஞ்சாமா மடம் என்ற வீட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட விடயங்களை நீங்கள் மிகவும் தெளிவாக விவரிக்க வேண்டும். உதாரணமாக மட்பாண்ட துண்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டமை, மிருகங்களுடைய எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டமை, இது மாதிரியான விடயங்கள் அந்த வாழ்க்கை முறை என்ற பகுதிகளுக்குள் நீங்கள் எழுத வேண்டும். அதே மாதிரி நீங்கள் பார்த்தால் விளங்கும் குடியிருப்புகளின் தன்மை. மிகவுமே ஒரு நன்றாக கேளுங்கள். குடியிருப்புகளின் தன்மை. வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்தில் குடியிருப்பிட தன்மை ஒன்று இருக்கவில்லை. ஏனென்றால் அங்கு ஒரு நாடோடியான ஒரு வாழ்க்கையை மக்கள் மேற்கொண்டிருந்தனர்.
ஆனால் முன் வரலாற்று காலத்தில் மக்கள் நிரந்தரமான ஒரு குடியிருப்பை தெரிவு செய்தனர். அதனை நீங்கள் படித்திருப்பீர்கள். உடரஞ்சாமா மடம் என்ற அந்த வீட்டின் அமைப்பு முறையை நீங்கள் அழகாக விளக்கினால் சரி. குறிப்பாக சொல்ல போனால் கூரை இழுக்கு புல்லால் வேயப்பட்டிருத்தல், செவ்வக வடிவம், களிமண்ணால் பிரிக்கப்பட்டிருத்தல், அது போன்ற விடயங்கள் நீங்கள் எழுதப்பட வேண்டும். அதே மாதிரிதான் இம்முறை எதிர்பார்க்கப்படக்கூடிய முக்கியமான மூன்று வினாக்கள் ஆரம்ப வரலாற்று காலம். குறிப்பாக ஆரம்ப வரலாற்று காலத்தின் குடியிருப்பின் தன்மை, குலத்தை அடிப்படையாக கொண்ட கிராமங்கள், தொழில்களை அடிப்படையாக கொண்ட கிராமங்கள், ஒரு கிராமம் இன்னொரு கிராமத்தோடு காடுகளால் பிரிக்கப்பட்டிருத்தல், இது போன்ற விடயங்களை நீங்கள் நன்றாக பார்த்து கொண்டு செல்லுங்கள். அதே மாதிரிதான் இங்கே காணப்படக்கூடிய தொழில்கள் நீங்கள் படித்திருப்பீர்கள். விவசாயம் என்று படித்திருப்பீர்கள், கைத்தொழில், மந்தை வளர்ப்பு, குலத்தை அண்டிய தொழில்கள், இது மாதிரியான தொழில்களை நன்றாக நீங்கள் விளக்கமாக நீங்கள் படித்திருப்பீர்கள். அதனை கொஞ்சம் விவரமாக நீங்கள் பார்த்து கொண்டு செல்லலாம். அதே மாதிரிதான் நிர்வாக கட்டமைப்பு. பொதுவாக இந்த இரண்டு காலகட்டங்கள் நிர்வாக கோப்பு ஒன்று காணப்படவில்லை. ஆனால் இங்குதான் சரியான அமைப்பில் குறுக்கப்பதி, கமிக்க, பர்மக்க இது மாதிரியான அமைப்பில் உங்கள் விடைகளை நீங்கள் தயாரித்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த மாணவர்களே, இதே அமைப்பில் நான் கூறுவதை போன்று வரலாற்றுக்கு முற்பட்ட கால தலைப்புக்குள் ஒரு 6 விடயங்கள், முன் வரலாற்று காலத்தில் ஒரு 4 விடயங்கள், ஆரம்ப வரலாற்று காலத்தில் ஒரு 5 விடயங்கள். இந்த 15 18 வினாக்களுக்குள் இருந்துதான் உங்களுக்கு கேள்விகள் அழகாக தொடுக்கப்படலாம். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு வழிமுறை, வேறு எந்த ஒரு குறிப்புகளை நீங்கள் படிப்பது சிறந்தது அல்ல. மாற்றமாக நீங்கள் கட்டாயமாக படிக்க வேண்டியது முக்கியமான ஒரு ஆயுதம் பாஸ் பேப்பர் வினாக்கள். கடந்த காலத்தின் 10 வருடங்கள் வந்திருக்கக்கூடிய இலங்கையின் குடியேற்றங்கள் என்ற பாடப்பகுதியில் எவ்வாறான வினாக்கள் வந்திருக்கின்றது என்பதனை நீங்கள் தெளிவாக படிக்குகின்ற பொழுது நான் நினைக்கின்றேன் 18 புள்ளிகளை மிகவுமே இலகுவாக பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கப்படுகின்றது. எனவேதான் இலங்கையின் குடியேற்றங்கள் என்ற பாடப்பகுதியில் இது மாதிரியான வினாக்களை நீங்கள் கொஞ்சம் அழகாக பார்த்து கொண்டு செல்லுங்கள். அதே மாதிரிதான் இலங்கையின் அரசியல் அதிகார வளர்ச்சி மூன்றாவது பாடம் கட்டாயமாக எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு வினா. அதில் நான் சொல்லுகின்ற விடயங்களை நீங்கள் அழகாக நீங்கள் குறித்து கொண்டால் உங்களுக்கு படிப்பதற்கு மிகவுமே அழகாக இருக்கும். நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். இலங்கையின் அரசியல் அதிகார வளர்ச்சி என்ற பாடப்பகுதியில் நீங்கள் படிக்க வேண்டிய முக்கியமான தலைப்புகள் இவைகள் மாத்திரம்தான், வேறு ஒன்றையும் நீங்கள் அலசாய வேண்டவில்லை. குறிப்பாக முதலில் அரசியல் அதிகார வளர்ச்சியின் படிமுறைகள் முதலாவது வினா எப்படி வரும்? குறுக்கப்பதி, கமிக்க, பர்மக என்று கேட்டு அதில் பதவி பெயர்களை உங்களிடம் கேட்கலாம். குறுக்கப்பதி என்றால் இல்லத்தலைவன், கமிக்க என்றால் கிராமத்தின் தலைவன், பர்மக என்றால் பிரதேச ஆட்சியாளர். மிகவும் வடிவாக குறிப்பிடலாம். இரண்டாவது வினாக்கள் கேட்கப்படலாம். கமிக்கவின் பிரதானமான கடமைகளை குறிப்பிடுக, பர்மகவின் பிரதானமான கடமைகளை குறிப்பிடுக என்று ஒரு கேள்வி தொடுக்கப்படலாம். மூன்றாவது கேள்வி இதில் தொடுக்கப்படலாம். அரசுரிமை பெற்றுக்கொள்ளப்பட்ட முறைகளுள் இரண்டினை விளக்குக.
தந்தைக்கு பிறகு மகனுக்கு, மூத்த சகோதரனுக்கு பிறகு இளைய சகோதரனுக்கு என்ற முறையில் நீங்கள் உங்களுடைய விடைகளை அமைத்துக் கொள்ளலாம். இது மூன்றாவது வினா. நான்காவது வினா எதிர்பார்க்கப்படலாம். இந்த நிர்வாக கட்டமைப்பு என்றதை நீங்கள் படித்திருப்பீர்கள். அஷ அத்தக, நட அத்தக, ரூப அத்தக, பண அத்தக, ஹத்தி அத்தக, கொதுர்கனா, பதகு என்ற நிறைய ஒரு அமைப்பில் நீங்கள் படித்திருப்பீர்கள். அது கட்டாயமாக உங்களுக்கு ஒரு அடைப்பு குறிக்குள் வந்து அது என்ன பெயர்கள் கொண்டு அழைக்கப்படலாம் என்ற ஒரு வினாக்கள் கட்டாயமாக வரலாம். கடைசியாக நீங்கள் படித்திருப்பீர்கள் அரச எண்ண கோட்பாடுகள். இது மிகவுமே எதிர்பார்க்கப்படக்கூடிய ஒரு வினாவாக இருக்கலாம். நிறைய 10 பேப்பர்கள் நான் இதனை கேள்வியுற்றிருக்கின்றேன். குறிப்பாக குபேர கடவுள், குட்டகண்ண அபய நரேஸ்வர கடவுள், மின்னேரியா தெய்வம், காளிங்க சக்கரவர்த்தி, இதுகளை வைத்துத்தான் நீங்கள் அந்த விடையை உருவாக்கி கொள்ள வேண்டும். கடைசியாக தெரிவு செய்யப்பட்ட மன்னர்கள் 5 பேர். இந்த வினா வராமல் மூன்றாவது வினா வரவே வராது. குறிப்பாக பண்டு காப்பையன், தேவநம்பிய தீசன், துட்டகை முனு, வஷஃபன், முதலாம் விஜயபாகு. அன்பார்ந்த மாணவர்களே, இப்படியான மன்னர்களை பற்றி கேள்வி கேட்கின்ற பொழுது படிக்காத மாணவர்கள் யாராவது இந்த கேள்வியை தொடுப்போமேயானால் உங்களுக்கு ஒரு விடையும் தெரியாது என்று நாங்கள் வைத்துக் கொள்வோமே. பொதுவாக நீங்கள் 2 விடைகளை பொதுவாக எல்லா மன்னர்களுக்கும் எழுதலாம். குறிப்பாக விவசாயத்தை முன்னேற்றுவதற்காக குளங்கள் கட்டியமை, பௌத்த சாசனத்தின் வளர்ச்சிக்காக வேண்டி பங்காற்றியமை. அது பண்டுகாப்பை மன்னனுக்கு மாத்திரம் வராது, அடுத்த ஏனைய எல்லா மன்னர்களுக்கும் அது விடை மிக பொருத்தமாக இருக்கும். நான் இப்போது உங்களுக்கு மிகவும் சுருக்கமாக நான் சொல்லிக் கொள்கின்றேன். பண்டுகாப்பை மன்னன் அனுராதபுரத்தை தலைநகரமாக்கினான், நகர எல்லைகளை வகுத்தான். தேவநம்பிய தீசன் இலங்கையின் முதலாவது பௌத்த சமயத்தை அறிமுகப்படுத்தினான். அதே மாதிரி வெள்ளரச மரக்கிளையை நாடெங்கும் நட்டினான். அதே மாதிரி வசப மன்னன் பாரிய குளங்கள், வரி அறவீட்டு முறைகள், நாட்டை நிர்வாக அலகுகளாக பிரித்து ஆட்சி செய்தமை. அதே மாதிரி நீங்கள் துட்டகை மூணு மன்னனை எடுத்துக்கொண்டால் பரமக்கருமார்களுக்கு உயர் பதவிகளை வழங்குதல், யுத்த செயற்பாட்டுக்கு தலைமைத்துவத்தை வழங்குதல், இது போன்ற முக்கியமான விடயங்கள். கடைசியாக முதலாம் விஜயபாகு மன்னன் அனுராதபுரத்திலிருந்து புலனறுவையை தலைநகரமாக்கியமை, அதே மாதிரி சோழர் காலத்திலிருந்து நாட்டை மீட்டெடுத்தமை. இது போன்ற அமைப்பில் கட்டாயமாக கேள்விகள் வரும். நான் குறிப்பிட்டதை போன்று இந்த 7 பிரதானமான தலைப்புகளில் இருந்துதான் உங்களுக்கு கேள்விகள் எதிர்பார்க்கலாம். இந்த 2 வினாக்கள் வரும் பட்சத்தில் உங்களால் கட்டாயமாக இந்த 36 புள்ளிகளுக்கு குறைந்த அளவு ஒரு 32 புள்ளிகளை கூட பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே உங்களிடம் காணப்படுகின்றது. எனவேதான் இந்த அலகுகள் இரண்டையும் நன்றாக நீங்கள் படித்துக் கொண்டு செல்லுங்கள். பொதுவாக அடுத்ததொரு வினா, நான் மிகவும் இது ஒரு 14-15 நிமிட வீடியோவாக நான் இதனை சுருக்கிக் கொள்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் இது போன்ற சில வீடியோடுகளை நான் ஒரு 10-15 நிமிடங்களில் குறுகியதாக நான் உங்களுக்கு பதிவிடலாம் என்று நான் நினைக்கின்றேன். அடுத்ததாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு வினா, நான்காவது பாடத்தில் இருக்கக்கூடிய பண்டைய சமூகம் என்ற ஒரு வினா. பொதுவாக போன வருடம், அதற்கு முன்னைய வருடம் இந்த வினாக்களிலிருந்து கூடுதலாக வினாக்கள் எதிர்பார்க்கப்பட்டது. பண்டைய சமூகத்தில் நீங்கள் கற்க வேண்டிய விடயங்கள் என்ன? பொதுவாக இந்த பண்டைய சமூகத்தில் பண்டைய கால கல்வி முறை, இனங்களுக்கு இடையிலான இணக்கப்பாடு, இலக்கியமும் ரசனையும், கலாசாரம், நிர்வாக கட்டமைப்பு என்று போன்ற முக்கியமான விடய பரப்புகள் இதில் காணப்படுகின்றன. பொதுவாக இந்த பாட அலகில் காணப்படக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு வினா தான் இனங்களுக்கு இடையிலான இணக்கப்பாடு. ஒரு இனம் மற்ற இனங்களோடு ஒற்றுமையாக வாழ்ந்துள்ளமைக்கான ஆதாரங்கள் அப்படி என்றது கேள்வியின் பொருத்தப்பாடு என்று. பண்டைய சமூகம் என்றால் என்ன? பழைய காலத்து சமூக முறையின் வாழ்க்கை முறையின் பண்புகள். அந்த ஒரு வாழ்க்கை முறையில காணப்பட்ட ஒரு முக்கியமான அம்சம் தான் ஒரு இனம் மற்ற இனங்களோடு ஒற்றுமையாக வாழ்ந்துள்ளார்களா? இதை எப்படி நீங்கள் எழுவது? ஆதாரங்கள் என்ன? ஸ்ரீபாத மலையை நான்கு இனத்தவர்களும் தரிசித்தமை, திருமண தொடர்புகள், தமிழர் ஒருவர் ஒரு பௌத்த பிக்குவாக இருந்துள்ளமை, இது மாதிரியான விடைகளை வைத்து நீங்கள் சிறந்த உதாரணங்கள் மூலம் இதனை தொடுக்கலாம். அதே போன்று பொருளாதார முறைகள். பொதுவாக பண்டைய காலத்தின் பொருளாதார முறைகளில் விவசாயம், கைத்தொழில், வர்த்தகம் போன்ற முறை. வர்த்தகத்தில் கேள்விகள் வந்துவிட்டது. எனவேதான் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் இந்த சேனை பயிற்சிகள் என்ற ஒரு பகுதியில் நவதன் சேன, கனத்த, தண்டுவட்ட, பெல இது மாதிரியான வினாக்களில் வரலாம் என்று எதிர்பார்க்கின்றோம். அதே மாதிரிதான் பண்டைய காலத்தின் கல்வி முறை. இப்போது நீங்கள் பார்த்தால் விளங்கும், இன்றைய காலத்து கல்வி முறை பாடசாலை, பாடங்கள், விளையாட்டுகள் என்று பலவாறாக இன்றைய காலத்து கல்வி முறை காணப்படுகின்றது. அதே மாதிரிதான் பண்டைய காலத்தின் கல்வி முறை. விஹாரைகள முக்கியமாக தளமாக காணப்பட்டமை, சிங்களம், சமஸ்கிருதம், பாலி போன்ற மொழிகள் கற்பிக்கப்பட்டமை, இது போன்ற விடயங்களை நீங்கள் நன்றாக நீங்கள் படித்துக் கொண்டு செல்லுங்கள். நான் மிகவுமே சுருக்கமாக அலகு 2, அலகு 3, அலகு 4 நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தியிருக்கின்றேன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த காணொளியில் அடுத்த முக்கியமான பாடங்களை பதிவிடுவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். ஏனென்றால் நான் இதனை மிகவும் சுருக்கமாக போட்டதற்கு காரணம் மாணவர்கள் இலகுவாக படிக்க வேண்டும் என்பதற்காக.